ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உலக தமிழ் மாநாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல் மாநாடு நடந்த இடம் கோலாலம்பூர், நாடு மலேசியா, ஆண்டு 1966. இரண்டாவது மாநாடு நடந்த இடம் சென்னை, நாடு இந்தியா, நடைபெற்ற ஆண்டு 1968. மூன்றாம் மாநாடு நடந்த இடம் பாரிஸ், நாடு பிரான்ஸ், நடைபெற்ற வருடம் 1970. நான்காம் மாநாடு நடந்த இடம் யாழ்ப்பாணம், நாடு இலங்கை, நடைபெற்ற ஆண்டு 1974. ஐந்தாம் மாநாடு நடந்த இடம் மதுரை, நாடு இந்தியா, நடைபெற்ற வருடம் 1981. ஆறாம் மாநாடு நடந்த இடம் கோலாலம்பூர், நாடு மலேசியா, நடந்த ஆண்டு 1987. ஏழாம் மாநாடு நடந்த இடம் போர்ட் லூயிஸ், நாடு மொரிஷியஸ், நடந்த ஆண்டு 1989. எட்டாம் மாநாடு நடந்த இடம் தஞ்சாவூர், நாடு இந்தியா, நடைபெற்ற வருடம் 1995. ஒன்பதாம் மாநாடு நடந்த இடம் கோலாலம்பூர், நாடு மலேசியா, நடைபெற்ற வருடம் 2015. 10ஆம் மாநாடு நடந்த இடம் சிகாகோ, நாடு அமெரிக்கா, நடைபெற்ற வருடம் 2019. Thank you friends.